இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
விருதுநகரில் லாரி மீது ஆம்னி பேருந்து உரசிய விபத்தில் இரண்டு வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்ததில் ஓட்டுநர்கள் இரண்டு பேரும் காயமடைந்தனர். சிமெண்ட் மூட்டைகளுடன் தென்காசி நோக்கி சென்ற லாரி அணுகு சாலையிலிருந்து மெயின் ரோட்டிற்கு மாறியபோது அதே சாலையில் சென்ற ஆம்னி பேருந்துடன் பக்கவாட்டில் உரசியதில் தீப்பற்றியதாக கூறப்படுகிறது. பேருந்திலிருந்த பயணிகள் கீழே இறங்கிய நிலையில் தீ மளமளவென பரவியதில் பேருந்து மற்றும் லாரி எரிந்து சேதமானது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.